புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. கண்ணு, நீ ஏன் கண்ணு இங்க உக்காந்துருந்த? ஏந்திரா ராஜா. இந்தா இந்த கையில புடி, நீ வா. புருஷோத்தமன் கண்ணு காலை தூக்கி பார்த்து வைமா. உக்காரு உக்காரு ராஜா. அரிசி காஞ்சிக்கிட்டு இருக்க. இந்த காக்கா குருவி எதுனா வரும், ஏதாவது வந்ததுன்னு தெரிஞ்சுத பொட்டுன்னு ஒண்ணு போட்டு என்ன புகழ் பாடு. ஐயோ கதை கண்ணுல ஆயிடுச்சா? ஏம்மா நிறுத்துறி. ஐயோ ஏம்மா எருமை கண்டுக்குட்டிமா, பக்கத்து வீட்டு எருமை கண்டுக்குட்டி. ஐயோ ஐயோ அடிக்காத நிறுத்துறி, நான் உன் புருஷன்டி.
நீங்களா?
ஏண்டி உன்னை காக்கா குருவி அடிக்க சொன்னா என்ன போட்டு நிமிச்சிட்டேடி?
ஆமா, இப்ப அடிச்ச அடிதான் உங்க மேல விழுந்தது, அதுக்கு முன்னால விழுந்தாடி
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து வீட்டு எருமை கண்ணுக்குட்டி
இப்ப எப்படிங்க இருக்கு?
இடுப்பு உடஞ்சி போச்சு.
இடுப்பு உடைஞ்சிருச்சா?
ஆமா, நான் உள்ள இட்டு போய் ஒத்தடை குடுக்கறேம்மா.
ஆஹா, உள்ளெல்லாம் கூட்டிட்டு போகாதீங்க, செத்து போயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சண்டை போடுவான். நான் வேணா யாருக்கும் தெரியாம கிணத்துல போய் போட்டுறேன். எங்க அந்த கண்ணுக்குட்டி இப்படி கொண்டா?
கண்ணுக்குட்டியா?
ஏன் இப்படி அலையுற?
ஏமா உனக்கு கண்ணு
கண்ணெல்லாம் சரியா தான் இருக்கு. உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி நடிச்சேன். ஆமா, ஏன் அவளை கூட்டிட்டு வந்த?
அதுக்கு இல்லம்மா, அந்த கண்ணுக்குட்டி ரொம்ப ஓப்பன் ஆத்தா இருக்குதும்மா, அதனாலதாம்மா.
அடச்சி, நீயா எப்ப மனசு திரும்பி என்ன இந்த வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறியோ அது வரைக்கும் நான் இருக்க மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அம்மா.
அப்புறம் இங்க பாரு, நான் இங்க இருக்கிறதா நினைச்சிட்டு மெட்ராஸ்ல இருக்க என் தங்கச்சி இங்க வர சொல்லிருக்கேன். அவ வந்தானா உடனே எங்க ஊருக்கு அனுப்பிடு.
ஆமா, ஏண்டி உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறத என்கிட்ட முதல்லயே சொல்லலையே நீ?
ஆமா, உன்னை கட்டி குடிச்சிட்டு இந்த லட்சத்துல இருக்கு, நீ தங்கச்சி இருக்குன்னு வேற சொல்லுவாங்க.
தங்கச்சி என்ன அவளும் இவ்வளவு மாதிரி ஒரு கர்நாடகமா தான் இருக்க போறா.
பொம்பளைய கண்ட உடனே பின்னாடியே வரீங்க, சொல்லு விடாதீங்க. போங்கடா போங்கடா போங்கடா, ஓடி போயிருங்க.
நீ ஏன்டா சிரிச்சா பயமுத்துற?
ஒண்ணும் இல்ல தம்பி ராஜாமணி, இந்த பாப்பா இல்ல பாப்பா உன் வீட்டு அட்ரஸ் கேட்டது, அதான் கூப்பிட்டு வந்தேன்.
சும்மா ரப்பர் பண்ண மாதிரி சோகாதான் இருக்கிறா. நீ இப்போ
கொஞ்ச நேரம் நின்னு பாத்துட்டு போறேன்னு.
இன்னும் பாக்குறது ரொம்ப கஷ்டம், ஒன்னும் தெரியாது.
நீங்க தான் உங்க அக்காவோட ஹஸ்பண்டா?
இந்த அக்கா யாரும்மா?
இல்லை.
அது நம்ம வீட்டு கைதா.
அங்கிள்,
மச்சிஞ்சி.
ஏன் அங்கிள் அழுவுறீங்க?
கடு, நீ வந்தா உடனே ஊருக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டு சொல்லிட்டு போயிட்டா கண்ணு உங்க அக்கா.
அப்போ இந்த அக்கா வீட்டுல இல்லையா?
இல்ல கண்ணு.
Don't worry uncle, நான் இங்க ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு தான் போவேன்.
அப்படியா? எனக்கு அது போதும். என்ன கண்ணு உடம்பு ரொம்ப சுட்டு. வா கண்ணு வா. இன்னைக்கு எப்படியாவது மச்சிக்கு என்ன தேய்ச்சிட வேண்டியதுதான். உக்காரு கண்ணு. உன் பேர் என்ன மச்சின்ச்சி?
இல்ல.
நிலாது வானத்து மேலே பலானது படுக்கையின் மேலே வந்தாடுது தேடுது என்ன பொய்யாவோ அது என்னவோ.
ஐயோ விடுங்க அங்கிள், மெட்ராஸ்ல இருந்து வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு.
கையா உங்கட்டுமா காலா உங்கட்டுமா கண்ணு?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ட்ரெஸ் மாத்துறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்ல, எல்லாம் அழுக்கா இருக்கு. துணி துவைச்சு தரீங்களா?
தோச்சு தரேன் கண்ணு. என் மச்சின்ச்சி துணிய நான் துவைக்கிறேன். இதை எவன் கேக்குறது? எவன்னா கேட்டாண்டா கைய காலை உடச்சிடுறேன். குடு கண்ணு. கண்ணு இதையும் காய்ச்சி கொடு துவைச்சிடுறேன். சரி அப்புறமா துவைச்சுக்கிறேன்.
நான் புடவை கட்டியிருந்தப்போ ஒரு வேலை சொன்னா இது சிதுன்னு வீடியே. இப்ப அழுக்கு துணி எல்லாம் கேக்குறியே, இதெல்லாம் தேவையா அவனுக்கு?
ஏங்கடியா ஏன் மச்சின்ச்சி துணியை நான் துவைக்கிறேன், நீங்க ஏன்டி சிரிக்கிறீங்க? கண்ணு அத பத்தி நீ ஒண்ணும் பயப்படாதடா ராஜா. அது ஒரு ஒன்றரை கண்ணு பேயு, அப்பப்ப ஜன்னலாண்டா வரும். நீ ஒண்ணும் பயப்படாதம்மா. அம்மாடி, அந்த ஒன்றரை கண்ணு பேய் மறுபடியும் வந்துருச்சு. நீ வீட்டுக்கு போயிட்டா வர. ஏட்டா இன்னும் எவன்டா வீட்டு பக்கம் வர சொன்னா? மறுபடியும் வீட்டு பக்கம் வந்தா இருக்கிற கண்ணியை நோண்டிடுவேன். போடா. எப்படி தாய் உன் பொண்டாட்டி இவன் கூட குடும்பம் நடத்துறாளோ தெரியல. சாராய கடைக்காரி தான் சாத்த முடியல. இன்னைக்கு துணியை தோச்சாவது மச்சிச்சிய சாத்திர வேண்டியதுதான்.
அங்கிள் பசிக்குது, சீக்கிரமா தோசை கொண்டு வாங்க.
வந்துட்டேங்க, சாவ மாட்டேங்க. வந்துட்டேன் ராஜா.
கண்ணே, இத சாப்பிட்டுட்டே இதை வந்துடுறேன். தோசை என்ன தோசை, மாமா சுட்ட தோசை, மச்சினிக்கான தோசை.
அங்கிள் நீங்க வாங்க.
ரெண்டாவது தோசையை ஊத்தி எடுத்துட்டு வந்துடுறேன் கண்ணே.
முதல்ல முதல் தோசைக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
என்ன கண்ணு, என்ன ஆச்சு?
இது என்ன கல்லு மண்ணுமா? இந்த தோசையை மனுஷன் சாப்பிடுவானா?
ஆமா கண்ணு, கல்லு மண்ணுமா தாங்குது. கல்லு மண்ணு எப்படி வந்தது கண்ணு?
அப்படின்னா நான் கீழே போட்டு புரட்டி எடுத்து தட்டுல போட்டேன்னு சொல்றீங்களா?
கண்ணு, இத நான் எங்கேயோ கேட்டா மாதிரி இருக்குது கண்ணு.
இங்க பாருங்க, இனிமே நீங்க ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. முதல்ல உங்க அம்மா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கத்துட்டு வாங்க.
கண்ணு, எங்க அம்மா சின்ன வயசுல ஒழுங்கா பாலே கொடுக்க மாட்டா. இந்த வயசுல நான் என்னத்த போய் கத்துக்கிறது கண்ணு?
போயா, உன் தோசையும் நீயும் சாப்பிடு.
ஐயோ சரி ராஜாமணி, நீ சாத்துறே சாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, அவன் உன்னை சாத்திக்கிட்டு இருக்காளடா. உனக்காக மச்சனே, உனக்காக இந்த தொடப்ப கட்டையை கையில் எடுத்தது உனக்காக.
அங்கிள், நான் இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்த்து வரேன்.
நானும் வரேன் கண்ணு.
நீங்க வரக்கூடாது. நீங்க வீட்டை கிளீன் பண்ணிட்டு வெளியில துணி எல்லாம் காயுது, அதை எடுத்து மடிச்சு வச்சுட்டு அப்புறமா சமையல கவனிங்க. நீங்க சாப்பிடக்கூடாது, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்.
சரி ராஜாமணி, உன் கதை இப்படி கந்தலாவும் நான் நினைக்கலடா. குற்றம் புரிந்து விட்டேன். ஒன்றரை கண்ணு
ஐயா ஐயா விளக்கு மாத்த அடிக்காதப்பா. ஐயா
அடுத்த தடவை இந்த வீட்டு பக்கம் வந்த ஜோடிய கரைச்சு ஊத்திடுவேன். இல்லை, நீ வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் என் நிலைமைய பாத்தியாப்பா?
பாப்பா போங்கடா, என்ன பின்னாடி வரீங்க, போங்கடா.
என்னது, நம்ம மச்சின்க்கு பின்னால இந்த 3 திருட்டு பசங்களும் வரானுங்க. ஏதோ கதை கந்தல், ஒளிஞ்சிருந்து பாப்போம்.
பாப்பா பாப்பா,
ஆமா, நீங்க 3 பேரும் தாலி எடுத்துட்டு ஏன் பின்னாடியே அலையுறீங்க?
நீங்க அழகா இருக்கீங்க, அதனாலதான். உங்க பார்வை இருக்க, உங்க புன் சிரிப்பு எங்களை மயக்கிடுச்சு. அதனாலதான் தாலியோட அலைஞ்சுகிட்டு இருக்கோம். எங்க 3 பேர்ல உங்களுக்கு யார பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, தாலியை கட்டி கூட்டிட்டு போயிடும்.
கூட்டிட்டு போயிடுவீங்களா?
ஆமா.
அடிப்பாது, உன்னை எவ்வளவு நல்லவன்னு நினைச்ச, ஊர் போய் அத்தனை பேருக்கு வள விரிச்சிருக்கு. கேட்டி, இருளாய் மாதிரி ஒரு அக்காளுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? நாயே வெளியே போடி.
நான் ஏன் போனோம்? இது என் புருஷ வீடு, நான் இங்கதான் இருப்பேன்.
என்னடி சொன்ன?
யோ, உன் பொண்டாட்டி இருளாயி தானா?
என்னது இருளாயியா?
நீ வெறுத்து ஒதுக்குன இருளாயி நான் தான்யா. உன்னை திருத்துறதுக்காக தான் இப்படி ஒரு வேஷம் போட்டேன். ஏயா, நான் குனிஞ்ச தலை நிமிராம குத்து விளக்காட்ட வீட்டுல இருந்தப்போ எவனாவது என்னை ஏறு எடுத்து பார்த்தானா? ஆனா இப்ப இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு 10 பேரை பார்த்து சிரிச்ச உடனே அவன் என்ன கையில தாலியோட வந்துட்டான். இப்பவாவது புரிஞ்சுதாயா குடும்ப பெண்ணோட அருமை?
புரிஞ்சுக்கிட்டம்மா.
பொண்டாட்டி அழகானவளா கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எல்லாம் இருக்க கூடாதுமா. குணத்துல நல்லவளா குடும்பத்துக்கு ஏத்தவளா இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட தாயே.
போய் அவன் பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்துங்க.
சரிங்க.
டேய் நாய்ங்களா, அப்புறம் ஏன்டா இங்கே நிக்கிறீங்க? அதே தாலிய லைசன்ஸ் மாதிரி உங்க கழுத்துல கட்டிக்கிட்டு வெளியே போங்கடா.
எங்களுக்கு என்னத்துக்கு? நீங்க உன் பொண்டாட்டிக்கு இன்னொரு தடவை கட்டு.
தாயே, நம்ம ரெண்டு பேரும் இன்னில இருந்து தான் உண்மையான வாழ்க்கைய ஆரம்பிக்க போறோம்மா. அதுக்காக இந்த தாலியை உனக்கு நான் மறுபடியும் கட்டுறேம்மா.
அங்கிள்.
நோ, என் கண்ணு இருளாய். எம்மா, அந்த ஒன்றரை கண்ண ஜன்னல்ல போய் எட்டி பார்த்தாலும் பாப்பா. நம்ம கதவு ஜன்னலை சாத்திட்டு கட்டில உட்காந்துக்கிட்டு பேசுவோம்.